أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சிறப்பான துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் அல்லாஹ்விற்கு இன்னும் விருப்பமான முதல் பத்து நாட்களிலே நாம் இருக்கின்றோம். இந்த நாட்களில் எந்த அமல்கள் செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் ஏனைய நாட்களில் செய்வதை காட்டிலும் அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமானதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடந்த இரண்டு நாட்களாக யார் ஏழைகளாக இருந்து ஹஜ்ஜு செய்ய முடியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூட அல்லாஹு தாலா வேறு சில எளிமையான அமல்களின் மூலம் ஹஜ்ஜுடைய நன்மையையும் உம்ராவுடைய நன்மையையும் ஜிஹாதுடைய நன்மையையும் அல்லாஹு தாலா கொடுத்து விடுகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒரு சில ஹதீஸ்களை நாம் பார்த்தோம். அதே போன்று இந்த பத்து நாட்களில் சிறப்பானதாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுக்கு மிகவும் ஏற்ற விருப்பமான அமல்களில் ஒன்றுதான் அல்லாஹ்வின் பெயரில் உல்ஹியா கொடுப்பதாகும், குர்பானி கொடுப்பதாகும். இந்த குர்பானியை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தாலா குர்ஆனிலும் ஏனைய வசனங்களிலும் ஹதீஸ்களிலும் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் பத்து வருடங்கள் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் இரண்டு ஆடுகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுப்பார்கள். அந்த ஒவ்வொரு ஆடும், அந்த இரண்டு ஆடுகளும் நூற்றில் ஒன்றாக அந்த ஆடு மிகவும் அழகாக கொழுத்ததாக, சமயங்களில் அது காயடிக்கப்பட்டதாக, பார்ப்பதற்கு அடுத்தவர்களை கண்கவரும் விதமாக அவ்வளவு அழகானதாக அந்த ஆடு இருக்கும். அந்த ஆடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆட்டை படுக்க வைத்து அந்த ஆட்டினுடைய கன்னத்தின் மீது தங்களுடைய முட்டுக்காலை வைத்து தங்களுடைய கரத்தினாலேயே அறுப்பார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறுவார்கள் என்பதையெல்லாம் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் இன்னா அஅதைனா கல் கௌசர், நபியே நிச்சயமாக நாம் உமக்கு கௌசர் என்ற தடாகத்தை தர இருக்கின்றோம் நாளை மறுமையில். ஃபஸல்லி லிரப்பிக, எனவே உங்களுடைய ரப்புக்காக நீங்கள் தொழுங்கள், வன்ஹர், மேலும் அறுத்து பலியும் இடுங்கள் என்றும் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இப்போது இந்த நேரத்தில் சில ஹதீஸ்களை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய, சொல்லிக் கொடுத்த இந்த குர்பானியை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டபோது, உல்ஹியா என்றால் என்னவென்று கேட்டபோது ஒரே வரியில் நபி அவர்கள் பதில் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையாகும் என்று சொன்னார்கள். பின்பு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய சில ஹதீஸ்களை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். குர்பானி கொடுப்பதற்கு யாருக்கு அல்லாஹு தாலா சக்தி கொடுத்திருக்கின்றானோ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவர்கள் கொடுங்கள். இப்படி கொடுப்பவர்கள் ஏனோ தானோ என்ற எண்ணம் இல்லாமல் இந்த சொல்லப்படக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் மனதில் பதிய வைத்து இவ்வளவு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆட்டிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த ஆட்டை அவர் அணுக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த ஹதீஸ் நஸஈ தப்ரானியில் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. பெருநாள் அன்று நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளிலேயே, நீங்கள் இதுவரைக்கும் ஹஜ்ஜு பெருநாள் தினத்திற்காக எதையெல்லாமோ செலவு செய்திருக்கலாம், ஆடை வாங்கி வாங்கியிருக்கலாம் அல்லது மற்ற மற்ற விஷயம் செய்திருக்கலாம். என்னென்ன செலவுகள் செய்திருக்கிறோமோ இந்த எல்லா செலவுகளிலும் பெருநாள் அன்று செய்யக்கூடிய செலவுகளிலேயே அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமான செலவு என்பது, உங்களுடைய செலவுகளிலேயே அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமான செலவு என்பது நீங்கள் குர்பானி பிராணிக்காக செய்த செலவுதான். நீங்கள் செய்த செலவுகளிலேயே அல்லாஹுக்காக குர்பானி கொடுப்பதற்காக நீங்கள் செய்த செலவுதான் ஆக விருப்பமான செயல் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் நசையிலும் தப்ரானியிலும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மற்றொரு ஹதீஸ் புகாரி, முஸ்லிம், திர்மிதியிலே பதிவாக்கப்பட்டிருப்பதையும் நீங்கள் பார்க்கலாம். குர்பானி பிராணியினுடைய ஒவ்வொரு ரோமத்திற்கும் அறுப்பவருக்கு அதற்கான நன்மை உண்டு என்று சொன்னார்கள். அதில் எத்தனை முடிகள் ரோமங்கள் இருக்கிறதோ ஒவ்வொரு முடிக்கும் நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸ் இப்னு மாஜாவிலும் தப்ரானியிலும் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. யார் மன விருப்பத்துடன் குர்பானியினுடைய செலவை ஏனோ தானோன்னு சொல்லி செய்யல, இது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான், நாம் இதை செய்ய வேண்டும், இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னா என்பதை அழகாக மனதில் விருப்பத்தோடு, யார் மன விருப்பத்துடனும் நன்மையை அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்தவராகவும் யார் உல்ஹியாவை கொடுப்பாரோ, குர்பானி கொடுப்பாரோ, அவரை நாளை நரகிலிருந்து பாதுகாக்கும் திரையாக இவருடைய குர்பானி மாறிவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸை நீங்கள் இப்னு மாஜாவிலும் தப்ரானியிலும் பார்க்கலாம். அதே போன்று இந்த நான்காவது ஹதீஸை பாருங்கள். இது எச்சரிக்கை செய்யக்கூடிய மிக ஆழமான அழகான ஹதீஸ். செல்வ நிலை இருந்தும் சிலர் குர்பானி கொடுக்காமலும் இருக்கிறார்கள். எப்படி அவர்களுக்கு சதகா செய்வது விருப்பம் இல்லையோ, ஜக்காத் கொடுப்பது எப்படி விருப்பம் இல்லையோ, தங்களுடைய செல்வங்கள் வெளியே சென்று விட்டால் செல்வம் குறைந்து விடும், நாம் ஏழையாகி விடுவோம் என்ற அச்சத்தில் யார் இருப்பார்களோ இவர்கள் குர்பானியினுடைய விஷயத்திலும் குர்பானி கொடுக்காமல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்போது இவர்களுக்காகவே இந்த ஹதீஸை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ, யார்கிட்ட அல்லாஹு தாலா செல்வ நிலையை கொடுத்திருக்கிறான், ஆனால் அவர் குர்பானி கொடுக்கறதில்லை, தங்களுடைய செல்வத்தை குர்பானியின் மீது செலவு செய்யாமல் யார் இருக்கிறாரோ அவர் நம்முடைய முசல்லாவிற்கு, நம்முடைய தொழும் திடலுக்கு வர வேண்டாம் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். யாருக்கு வசதி இருந்து குர்பானி கொடுக்கலையோ அவங்க நம்ம கூட தொழுகைக்கு வர வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த ஹதீஸ் அஹ்மதிலும் இப்னு மாஜாவிலும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. மிக அழகான ஹதீஸ். மூன்று செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரே ஹதீஸில் சொல்லி காட்டுகின்றார்கள். ஈதுல் அல்ஹாவின் அன்று, அதாவது ஹஜ்ஜு பெருநாள் அன்று நீங்கள் செய்யக்கூடிய அமல்களிலேயே, ஃபர்ஸ்ட் ஹதீஸு நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளிலேயே, இப்போ இந்த ஹதீஸ்ல இப்படி வருது, நீங்கள் செய்யக்கூடிய அமல்களிலேயே அன்றைய தினத்தில் அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமான அமல் உல்ஹியா கொடுப்பதுதான். அன்றைய தினத்தில் நீங்கள் ஏனைய அமல் எத்தனையோ அமல்களை நீங்கள் செய்யலாம், ஆனால் அன்றைய தினத்தில் அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமான அமல் ஒன்று இருக்கிறது என்றால் அது உல்ஹியா குர்பானி கொடுப்பதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே ஹதீஸில் இரண்டாவது செய்தியை தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் குர்பானி கொடுத்தாரோ, இந்த வரியை ரொம்ப ஞாபகமாக வச்சுக்கணும், யார் குர்பானி கொடுத்தாரோ இவர் கொடுத்த பிராணி நாளை மறுமை நாளையில் மாடோ ஆடோ ஒட்டகத்தையோ இவர் கொடுத்த பிராணி நாளை மறுமை நாளையில் மீண்டும் கொம்புடன் ரோமங்களுடன் கொழு அதனுடைய குழம்புகளுடன் அது நாளை மறுமையில் வந்து நிற்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏன் வந்து நிற்குது? ஏன் வந்து நிற்குது? இவர் இந்த அமலை செய்தார், குர்பானி கொடுத்தார் என்பதற்கு சாட்சியாக வந்து நிற்கும். உங்களுக்கு சாதகமாக அல்லாஹ்விடத்தில் சாட்சி பகர்வதற்காக நீங்கள் கொடுத்த ஆடோ மாடோ ஒட்டகமோ நாளை மறுமை நாளில் வந்து நிற்கும். இந்த இடத்தை குர்பானி கொடுப்பவர் மிக நிதானமாக யோசிக்க வேண்டும். கட்டிய மனைவி நாளை மறுமையில் விட்டு விரண்டோடுவாள், பெற்ற பிள்ளைகள் விரண்டோடி விடுவார்கள், தந்தை மகனை விட்டு, மகன் தந்தையை விட்டு மறுமை நாளையில் இப்படி அல்லல் பட்டு கொண்டு நண்பர்கள் அருகில் வராத நிலை, நண்பர்கள் நரகத்தில் இருக்கும் நிலை, அல்லது மனைவிமார்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள் யாருக்கும் யாருக்கும் சம்பந்தம் இல்லாத நிலையில் நீங்கள் எந்த ஜீவராசியை துச்சமாக கருதி கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது செல்வம் இருந்தால் வெறுமனே காசை வாங்கி ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்ததோ கடமை முடிந்து போய்விட்டது என்று நினைக்கிறீர்களோ, இந்த ஆடு நாளை உங்கள் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக, உங்களுக்கு நன்மை கொடுப்பதற்காக நாளை மறுமையில் வந்து உங்களோடு நிற்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அறுப்பதற்கு முன்னால் அந்த ஆட்டை கனிவோடு பாருங்கள், அன்போடு அதனோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களை நாளை மறுமை நாளில் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உறவாக நாளை மறுமையில் வந்து நிற்கப் போவது இந்த குர்பானி பிராணி என்பதை நாம் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே ஹதீஸில் மூன்றாவது விஷயத்தை சொன்னார்கள். அறுக்கும் பிராணியின் ரத்தம் பூமியில் விழும் முன், நீங்க கத்தியை வச்சு அறுக்கிறீங்க, உள்ளிருந்து வரக்கூடிய ரத்தம் பீரிட்டு பாஞ்சி அது பூமியில் விழுவதற்கு முன்னால் அதனுடைய நன்மை, உங்களுக்கு எவ்வளோ நன்மை அல்லாஹ் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த நன்மை அல்லாஹ்விடத்திலே சென்று சேர்கின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விஷயத்தையும் ஒரே ஹதீஸில் சொல்லியிருப்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது இப்னு மாஜாவிலே நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹஜ்ஜிலே நூறு ஒட்டகங்களை அறுத்தார்கள். ஹதியாக ஹஜ்ஜுடைய அமலில் நூறு ஒட்டகங்களை அறுத்தார்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும், இன்றளவிலும் எந்த செல்வந்தராவது நூறு ஒட்டகத்தை அறுத்து நாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஆனால் உலகத்தில் ஏழைகளிலெல்லாம் மிகப்பெரிய பரம ஏழை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதையும் நாம் பேசுகின்றோம். நபி அவர்கள் ஜகாத் கொடுக்கும் அளவிற்கு தகுதியானவர்களாக கூட மாறவில்லை. வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் தங்களுடைய இரும்பு போர்க்கவசத்தை மீட்ட முடியாத நிலையில் யூதனிடத்திலே அடமானம் வைத்துதான் வஃபாத்தானார்கள் என்பதையும் நாம் படிக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே தொடர்ந்து மூன்று நாட்கள் அடுப்பு எரிந்ததில்லை. சில வேளைகளில் இரண்டு மாதங்கள் வரைக்கும் சரியான உணவில்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் இருந்திருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் இப்படி இருந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய செல்வத்தை, பொருளாதாரத்தை இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே செலவு செய்திருக்கிறார்கள். நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். அதில் அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை தங்களுடைய கரத்தினாலேயே அறுத்தார்கள். மீதமுள்ள முப்பத்தி ஏழை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்களுடைய குர்பானியில் கூட்டாக சேர்த்திருந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து மீதமுள்ள ஒட்டகங்களை அறுக்க சொன்னார்கள். அறுத்ததற்கு பின்னால் நூறு ஒட்டகத்திலிருந்தும் ஒவ்வொரு துண்டை எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு சமைத்து அதை எடுத்து சாப்பிட்டு அந்த சால்லாவையும் எடுத்து குடித்தார்கள். பின்பு அதை எல்லோருக்கும் பங்கு வைத்து கொடுத்தார்கள் என்பதையும், இது ஒன்றரை லட்சம் சஹாபாக்களுடைய கண்ணுக்கு முன்னால் நடந்த இந்த ஹஜ்ஜுடைய செய்தியை நாம் ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கின்றோம். எனவே குர்பானியை சந்தோஷமாக மனமு வந்து யாருக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு செல்வ நிலையை கொடுத்திருக்கின்றானோ அவர் அவர் கொடுக்க வேண்டியதுதான். யாருக்கு அல்லாஹு தாலா செல்வ நிலையை பரக்கத்து செய்திருக்கின்றானோ குர்பானியை சந்தோஷமாக மனமு வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் தர முடியும் என்பதை நூறு ஒட்டகங்களை ஹஜ்ஜுடைய காலத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுத்து காட்டியிருக்கிறார்கள். அதே போன்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பாருங்கள். மிக அழகான ஹதீஸ். நிறைய பேர் இந்த இந்த ஹதீஸ்ல நான் சொல்ல வரக்கூடிய விஷயம், நிறைய பேர் தங்களுடைய பலிப்பிராணிகளுக்கு பக்கத்தில் கூட செல்வதில்லை. இன்னும் கூட அந்த பயத்தின் உணர்வோடு இருக்கிறார்கள். இன்னும் சில பேர் அதை அருவருப்பாக கருதுவதுண்டு. அதன் மீது ஒரு மாதிரி வாடை இருக்கும், அது பக்கத்துல போறதில்லை, அது அசுத்தமானது. அங்கு பதிய பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுமையில் உங்களை சொர்க்கத்திற்கு செல்வதற்கு ஒரு ஒரு வடிகாலாக இருக்க போகின்றது. உங்களுக்கு நன்மையை அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பெற்றுத் தருவதற்கு ஒரு மிகப்பெரிய வடிகாலாக இருக்க போவது இந்த குர்பானி பிராணிதான். எதை கண்டு நீங்கள் அருவருப்பாக பார்க்கிறீர்களோ, எதை அசுத்தம் என்று நினைக்கிறீர்களோ, எது உங்களுக்கு எந்த வாடை உங்களுக்கு பிடிக்காது என்று நினைக்கிறீர்களோ, இன்னும் சிலர் இருக்கிறார்கள் குர்பானி கொடுப்பார்கள், ஆனால் அதை வீட்டுக்குள்ள அறுக்க மாட்டார்கள், அதை வெளியே எங்கேயாவது போய் அறுப்பாங்க. காரணம் ஏன்னா அவங்களுக்கு பயம், வீட்டுக்குள்ள வச்சு அறுத்தாக்க எங்களுடைய வீட்டு பெண்கள் எல்லாம் ரத்தத்தை பார்த்தா பயந்துருவாங்க, பக்கத்துல கூட வர மாட்டாங்க, யாரும் வர மாட்டாங்க. சில நேரத்தில் இவர் நிற்பாரு, இவங்களுடைய ஃபேமிலி அந்த ஆடு இருக்கும்போது பக்கத்துல கூட வர மாட்டாங்க. இதுவில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம் அந்த ஆட்டுக்கு பக்கத்தில் சூழ்ந்து நிற்கும். இந்த பக்கம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு இருக்கும்போது அந்த பக்கம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். இப்படி இருக்கணும் குர்பானியினுடைய அந்த அந்த குடும்பத்தினுடைய வரைமுறை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பாருங்கள். ஃபாத்திமாவே, குடும்பத்தை எழுப்புறாங்க, தன்னுடைய மகளை எழுப்புறாங்க நபி அவர்கள். ஃபாத்திமாவே, உங்கள் உல்ஹியாவை கொடுப்பதற்காக நீங்கள் எழுங்கள், அதை சந்தோஷமா ஆரவாரமா எழுங்கள். உங்களுடைய குர்பானி பிராணியை அறுப்பதற்காக நீங்கள் எழுங்கள், அதன் அருகில் செல்லுங்கள். இதை இதை கட்டளையிடுறாங்க நபி அவர்கள். அதன் அருகில் நீங்கள் செல்லுங்கள், குர்பானி பிராணிக்கு பக்கத்தில் நீங்கள் செல்லுங்கள், அதில் இருந்து விழும் முதல் சொட்டு ரத்தம் நீங்கள் அறுக்கும் போது அதிலிருந்து விழும் முதல் சொட்டு ரத்தம் விழுவதற்கு முன்னால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் அஹ்மதிலும் முஸ்தத்ரகுல் ஹாக்கிமிலும் நீங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதை தவிர இன்னும் ஏனைய ஹதீஸ்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், அதனுடைய சிறப்பை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு ஹதீஸ்கள் குர்பானியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு போதுமானதாகும். எனவே யாருக்கு அல்லாஹு தஆலா செல்வ நிலையை தந்திருக்கின்றானோ அவர்கள் சந்தோஷமாக மனமு வந்து அந்த குர்பானியை பிராணியோடு அரவணைத்து அதை வருடி கொடுத்து அதனோடு இருந்து அறுக்கக்கூடிய நேரத்தில், யா ரப்பே, இதை உனக்காக இந்த தியாகத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன், இதே நிலை எனக்கு ஏற்பட்டாலும் நான் எனது வாழ்நாளை உனக்காக அர்ப்பணிப்பேன் என்ற எண்ணத்தில் செய்யக்கூடிய அந்த தியாகம்தான் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பமானதாக ஏற்றமானதாக ஆகின்றது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் அவரவர்களுடைய குர்பானியை சந்தோஷத்தோடு மனவிருப்பத்தோடு நன்மையை அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்த்த வண்ணம் கொடுக்கக்கூடிய அடிப்படையில் அல்லாஹு தஆலா நம்முடைய குர்பானியை ஆக்குவானாக. மேலும் குர்பானியினுடைய அச்சாணியாக நோக்கமாக அல்லாஹு தஆலா எதை சொல்லியிருக்கின்றானோ அந்த தக்வாவை மட்டுமே மையமாக கொள்ளக்கூடிய குர்பானியாக அல்லாஹு தஆலா நம்முடைய குர்பானியை ஆக்குவானாக. எந்த பேருக்காகவும் பகட்டுக்காகவும் காசு இருக்கிறது என்பதினால் செய்கின்றோம் என்ற எந்த விதமான பெருமைக்காக இல்லாமல் தக்வாவை மட்டுமே மையப்படுத்திய குர்பானியாக அல்லாஹ்விடத்திலே நம்முடைய குர்பானியை அல்லாஹு தஆலா ஆக்கியருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.